வெற்றிவேல் முருகருக்கு அரகரோகரா. ஓம் அருமுகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் அரன்மகனே போற்றி, ஓம் அபிஷேக பிரியனே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அபயா போற்றி, ஓம் ஆதிமூலமே போற்றி, ஓம் ஆவின் குடியை போற்றி, ஓம் இறைவனே போற்றி, ஓம் இளையவனே போற்றி, ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி, ஓம் இடரை களைபவனே போற்றி, ஓம் ஈசன் மைந்தனே போற்றி, ஓம் ஈராறு கண்ணனே போற்றி, ஓம் உமையவள் மகனே போற்றி, ஓம் உலக நாயகனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி, ஓம் ஒன்றே போற்றி, ஓம் ஓங்கரவை போற்றி, ஓம் ஓதுவார்க்கினியனே போற்றி, ஓம் அவ்வைக்கருளவனே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கதிர்வேலவனே போற்றி, ஓம் கந்தனே போற்றி, ஓம் கடம்பனே போற்றி, ஓம் கவச பிரியனே போற்றி, ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி, ஓம் கிரிராஜனே போற்றி, ஓம் கிருபாநிதியே போற்றி, ஓம் குகனே போற்றி, ஓம் குமரனே போற்றி, ஓம் குற்றம் அமர்ந்தவனே போற்றி, ஓம் குரத்தின் நாதனே போற்றி, ஓம் குரவனே போற்றி, ஓம் குருபரனே போற்றி, ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி, ஓம் சஷ்டிநாத நாயகனே போற்றி, ஓம் சரவண பவனே போற்றி, ஓம் சரணாகதியே போற்றி, ஓம் சத்குரு சங்கரனே போற்றி, ஓம் சர்வேஸ்வரனே போற்றி, ஓம் சிக்கல்பதியே போற்றி, ஓம் சிங்காரன் போற்றி, ஓம் சுப்பிரமணியே போற்றி, ஓம் சரபூதியே போற்றி, ஓம் சுந்தரனே போற்றி, ஓம் சுகுமாரனே போற்றி, ஓம் சுவாமிநாதனே போற்றி, ஓம் ஸ்ருதி பொருளளித்தவனே போற்றி, ஓம் சூழ் ஒளியே போற்றி, ஓம் சூரசம்ஹாரனே போற்றி, ஓம் செல்வனே போற்றி, ஓம் செந்தூர் காவலனே போற்றி, ஓம் சேகரனே போற்றி, ஓம் சேவகனே போற்றி, ஓம் சேனாபதியே போற்றி, ஓம் சேவர் கொடியோனே போற்றி, ஓம் சொற்பதங்கள் கடந்தவனே போற்றி, ஓம் சோலையப்பனே போற்றி, ஓம் ஞானியே போற்றி, ஓம் ஞாயிறே போற்றி, ஓம் ஞானம் காப்பவனே போற்றி, ஓம் ஞானா தேசியே போற்றி, ஓம் தணிகாசலனே போற்றி, ஓம் தயாபரனே போற்றி, ஓம் தண்டாயுதபாணியே போற்றி, ஓம் தவகன் சாமியே போற்றி, ஓம் திருவே போற்றி, ஓம் திங்களே போற்றி, ஓம் திருவருள் போற்றி, ஓம் தினைப்பணம் பூ பூந்தோய் போற்றி, ஓம் துணைவா போற்றி, ஓம் துறந்தரா போற்றி, ஓம் தெப்பரங்குன்றனே போற்றி, ஓம் திருவருளே போற்றி, ஓம் தினைப்பணம் பூந்தோய் போற்றி, ஓம் துணைவா போற்றி, ஓம் துறந்தரா போற்றி, ஓம் தெப்பரம் தென்பரன் குன்றனே போற்றி, ஓம் தெவிட்டா இன்பமே போற்றி, ஓம் தேவாதி தேவனே போற்றி, ஓம் தே சேனாபதியே போற்றி, ஓம் தேவனே போற்றி, ஓம் தேயனே போற்றி, ஓம் நாதனே போற்றி, ஓம் இளமனே போற்றி, ஓம் நிர நந்தவனே போற்றி, ஓம் பிரணவமே போற்றி, பரபிரம்மே போற்றி, ஓம் பழனி ஆண்டவனே போற்றி, ஓம் பாலகுமாரனே போற்றி, ஓம் பன்னிரு கையினே போற்றி, ஓம் பகை ஒழிப்பவனே போற்றி, ஓம் போரம் போகநாதனே போற்றி, ஓம் போற்றப்படுபவனே போற்றி, ஓம் மறைநாயகனே போற்றி, ஓம் மயில்வாகனே போற்றி, ஓம் மகா சேனானே போற்றி, ஓம் மருதமலையானே போற்றி, ஓம் மால்மருகனே போற்றி, ஓம் மாவித்தியே போற்றி, ஓம் முருகனை போற்றி, ஓம் மூவாய் பொருளே போற்றி, ஓம் யோகசித்தியே போற்றி, ஓம் வயலூரானே போற்றி, ஓம் வள்ளிநாயகனே போற்றி, ஓம் வீர வேலைமலையானே போற்றி, ஓம் விநாயகர் சோதரனே போற்றி, ஓம் வேலனை போற்றி, ஓம் வேத முதல்வனே போற்றி, ஓம் கலியுக வரதனே போற்றி, ஓம் புண்ணியமூர்த்தியே போற்றி, ஓம் வெற்றிவேல் முருகருக்கு அரகரோகரா, வெற்றிவேல் முருகருக்கு அரகரோகரா, வெற்றிவேல் முருகருக்கு அரகரோகரா.
திக்கும் தமிழை எடுத்து பக்தி சுவையை தொடுத்து நின் திருவடியில் மலரென மலர் சொரிவேன் குருநாதா. நீலமயிலும் கோலமாக நடனம் செய்திடுமே. நீலமயிலும் கோலமாக நடனம் செய்திடுமே. பாலனே உன் பேரையே பாட ஆடிடுமே. மேகமெனும் வேலழகா தித்திக்கும் தமிழை எடுத்து பக்தி சுவையை தொடுத்து நின் திருவடியில் மலரென மலர் சொரிவேன் குருநாதா. சிந்தும் புகழாயிரம்.
இது உங்களுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது எனக்கு.
நான் இதுதான் ஃபஸ்ட்டே மாடி தனியாக எடுத்து வச்சிட்டேன் இவன்ட்ட பொங்கல் கஞ்சி கொடுத்துட்டேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். வீரவேல் முருகனுக்கு அரோகரா. பால தண்டாயுதபாணிக்கு, பாலமுருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, கந்தனுக்கு, வேலனுக்கு அரோகரா அரோகரா.